அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நித்தமும் ஓர் முத்தான உபதேசம். உபதேசம் பதிமூணு. இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல் ரஹிமஹுல்லா சிறந்த சட்டமேதை, மக்கள் போற்றும் மார்க்க அறிஞர். ஒரு பயணத்திலே கிளம்புவார்கள். வழியில் ஒரு பள்ளிவாசல். இஷா தொழுதுவிட்டு இரவு தங்கி ஃபஜ்ருக்கு பின்னால் பயணத்தை தொடரலாம் என்று அமர்ந்திருப்பார்கள். பள்ளி காவலாளி வருவார். இது பள்ளியை பூட்ட வேண்டிய நேரம், நீங்கள் கிளம்பலாம் என்பார். எங்கே செல்வதென்று தெரியாமல் ஆழ்ந்த யோசனையில் இருப்பார்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல். இமாமை இன்னார் என்று அறியாத காவலாளி மீண்டும் வந்து சொல்லுவார், தாங்களாக கிளம்புகிறீர்களா அல்லது கைப்பிடித்து நான் வெளியே அனுப்பவா? வெளியே கிளம்புவார்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல். வெளியில் வந்தவர்களுக்கு பள்ளிக்கு அருகில் ஒரு ரொட்டி கடை. கடையில் ஒரு இளைஞர் மாவு பிசைந்து கொண்டிருப்பார். இமாம் அவர்களை முன்பின் அறிமுகமில்லாத அந்த இளைஞர் யாரோ ஒரு வெளியூர் பயணி என்று அழைத்து உள்ளே அமர வைப்பார். உள்ளே அமர்ந்த இமாம் சிறிது நேரம் அந்த இளைஞரின் செயலை உற்று கவனித்தவர்களாய் ஆச்சரியத்தோடு சொல்லுவார்கள், நீ நர்பாகியசாலி, பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்கார இளைஞன் என்பார்கள். சொல்லிவிட்டு காரணமும் சொல்லுவார்கள். மாவு பிசைகிறது உன் கை, உன் நாவில் அஸ்தகுஃபிருல்லா. பிசைந்த மாவை ரொட்டியாய் செய்கிறது உன் கை, அப்பொழுதும் உன் நாவில் அஸ்தகுஃபிருல்லா. மாவு ரொட்டியை ரொட்டியாய் சுட்டெடுக்கிறது உன் கை, உன் நாவில் அஸ்தகுஃபிருல்லா. சுடப்பட்ட ரொட்டியை சேகரிக்கிறது உன் கை, அப்பொழுதும் உன் நாவு உச்சரிக்கிறது அஸ்தகுஃபிருல்லா. ஆச்சரியமகலாதவர்களாய் கேட்பார்கள், அதிசயம் உன் வாழ்வில் ஏதேனும் நடந்ததுண்டா? அந்த இளைஞர் சொல்லுவார், நான் ஒரு முஸ்தஜாபு தாவாத், துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற நபர். கையேந்தி கேட்டது எல்லாம் இதுவரை கபூல். ஆனாலும் ஒரு வேண்டுகோள், இதுவரை கபூல் இல்லை, நம்பிக்கை இருக்கிறது மிக விரைவில் ஒப்புக்கொள்ளப்படும் என்று. என்ன என்று கேட்பார்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல். அந்த இளைஞர் சொல்லுவார், தற்காலத்தின் தரணி போற்றும் இமாம் இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல். என் வாழ்நாள் விருப்பம் ஒரு முறையினும் அவர்களை சந்தித்து விட வேண்டும் என்பது. இந்த வார்த்தையை கேட்டதுதான் தாமதம். இமாம் அஹ்மது இப்னு ஹன்பல் எழுந்து அந்த இளைஞரை ஆறத் தழுவிவிட்டு சொல்லுவார்கள், உனது அந்த துவாவும் கபூல், நான் தான் அஹ்மது இப்னு ஹன்பல் என்று அடக்கத்தோடு சொல்லுவார்கள். பெற வேண்டிய படிப்பினை இந்த மந்திர வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன், நிறைய ஓதப்படுகிற போது அசாத்தியங்களை கூட சாத்தியமாக்கிற வார்த்தையாக, முடியாதவைகளையும் முடித்து வைக்கிற வார்த்தையாக. எனவே நிறைய ஓதுவோம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம்முடைய நாவுகள் நினைந்திருக்கட்டும் இஸ்திக்ஃபாரில். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நமக்கும் அந்த பாக்கியத்தை தந்து நம்மையும் நற்பாக்கியசாலிகளாக ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.